தோட்டக்காணிக்குள்ளே வந்திருக்கிறேன் மீன் பிடிச்சி சமைச்சு சாப்பிட்றதுக்காக.
இந்த ஏரியாவை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சும்மா வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து எங்களுடைய சின்ன கிச்சன், ஒரு மண்டபம்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் எங்களுடைய தோட்ட வீடு. இப்படியான வீட்டில் வந்து யார் யாருக்கு வந்து வாழ்றதுக்கு விருப்பம்ன்றேன்னு சொல்லுங்கள். இதில் வந்து ஒரு பப்பாசி மரம். ஓ ஓஹோ, இஞ்சாருங்க குப்பையை, குப்பையோடாம இருக்குது. அதாவது குப்பைன்னு என்னென்னா அந்த பனங்கொட்டை.
எப்படி கொதிக்குதுண்டு பாருங்க.
வணக்கம் tmf, நான் உங்கள் ஆசன்.
நான் உங்கள் மாலினி.
நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்களா,
தோட்டக்காணிக்குள்ளே வந்திருக்கிறேன் மீன் பிடிச்சி சமைச்சு சாப்பிட்றதுக்காக.
அதுவும் எப்படியான மீனுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வயல் ஏரியாவில், அதாவது நம்மளுடைய தோட்டக்காணியை சுற்றி வந்து வயல், நடுவில் வந்து ஒரு தோட்டம், அழகான தோட்டம். அப்போ அதை சுற்றி இருக்கிற வயல்வெளியில் சின்ன சின்ன வாய்க்கால் போகுதுன்னு, அந்த வாய்க்காலில் இருக்கிற குட்டி குட்டி மீன்கள், அதாவது சின்ன பொட்டியான, அடுத்த மாங்கான்னு சொல்லுவாங்க, அடுத்த குறவை மீனுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் கெளுறு, ஓ அப்படியான சின்ன சின்ன மீன்களை வந்து பிடிச்சி சாப்பிட போகிறோம்.
வாய்க்காலில் ஏறு கழுத்தி,
எப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது சின்ன மீனெல்லாம் போட்டு சமைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பெரிய மீன்களை போய் வாங்கி சாப்பிட்றத விட இப்படி எல்லாருமே சேர்ந்து ஒண்டா சின்ன வயலோரங்களில், அப்படியே சின்ன ஓடைகளில், அதாவது குப்பை கூளங்கள், நஞ்சுத்தன்மை எதுவுமே இல்லாமல் ஒரு நல்ல மீன், பொலித்தீன்களோ எதுவுமே இருக்காது அந்த ஏரியாக்கள்லாம். நீங்கள் பாருங்கள் இந்த வீடியோக்களில் நாங்கள் ஓ ஓடுற தண்ணி, அப்போ அதில் நாங்கள் பிடிச்சி சாப்பிட போகிறோம்.
அது ஓட்ட தண்ணி தானே, மழை பெஞ்சு.
அதுவும் ஒரு பயங்கர டேஸ்ட்டாக இருக்குமே.
ஓ,
என்னென்ன செய்ய போகிறோம் இன்றைக்கு?
நாங்கள் வந்து ஏறு கழுத்தியும் புறவு இந்த கொரட்டை மீன் என்று சொல்லுவாங்க, அந்த மீன், பொட்டியான், அந்த நிறைய மீன் கிடக்கு, எல்லா மீன்.
ஓ ஓ எல்லாம் அது கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் வரும். ஆ
ஓ, கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு சின்ன குழம்பு வைக்க போகிறோம்.
சின்ன குழம்பு, அடுத்தது பொதி சொதி.
மற்றது ஒரு சொதி
அப்போ ரெண்டு மணிக்கு அப்புறம் பொரியல் இல்லையா?
பொரியலும் பொரிக்கணும்.
ஆ பொரியலும் பொரிப்போம். ஏண்டா கொஞ்சம் கூட பிடிச்சிட்டு வந்தோடியா பொரியலும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமானே.
அது சின்ன மீன் தானே.
ஆ பொரியலும் சேர்த்து செய்ய போகிறோம்.
ஓ ஓ
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்துக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் வந்து எங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் நீங்களும் சாப்பிட வரண்டா வாங்க, கூப்பிடல.
ஓ எல்லாரும் வாங்க, நான் சமைக்கிறேன்.
ம் சமைப்பாங்க சித்தி வேறு லெவலில். அப்போ நீங்கள் யாராவது சாப்பிட போகிறீங்கன்னா, அதாவது இப்படியான கிராமத்து சாப்பாடுகள் வந்து சாப்பிட ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்களும் வந்து சாப்பிட்டு கொள்ளலாமே.
ஓ
ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து நாங்கள் குறை நினைப்போம் நினைக்கிறதில்ல, நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள், நாங்களும் வரலாமா அப்புறம் வந்து கண்டிப்பாக வரலாம், எல்லாருமே வந்து சாப்பிட்லாமே.
ஓ எல்லாருக்கும் தான் சமைக்கிறோம் வாங்க.
இப்போ நாங்கள் எங்களுடைய கொட்டில், அதாவது எங்களுடைய சின்ன வீடு, தோட்ட சின்ன வீட்டுக்குள்ளே வந்து சமைக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடு வேறு லெவலில் இருக்குது. அதாவது வீடை காட்டுறோம் பாருங்க. இந்த ஏரியாவை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சும்மா வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து எங்களுடைய சின்ன கிச்சன், அதாவது ஓலை குடிசை கிச்சன் உண்டு. அதே போல் இஞ்சால பாருங்கள், அதாவது தோட்ட உடுப்புகள் எல்லாம் தொங்குந்தான். இது வந்து ஒரு சின்ன கொட்டில், அதாவது முன்னுக்கு ஒரு மண்டபம்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் எங்களுடைய தோட்ட வீடு. இப்படியான வீட்டில் வந்து யார் யாருக்கு வந்து வாழ்றதுக்கு விருப்பம்ன்றேன்னு சொல்லுங்கள். இதில் வந்து ஒரு பப்பாசி மரம், அடுத்ததாக வாழை செடிகள் அப்படின்னு நிறைய நிற்கிது. இங்கே பாருங்க, இங்கே இஞ்சால வந்து ஆடு, அந்த இதை பார்த்தீங்கன்னா ஆடு, அது காட்டுறேன் நான், அதை இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அதே போல் இஞ்சால வாழை, இங்கே பாருங்கள் ஃபுல்லாக வாழை. இஞ்சால வந்து இப்போ உழு உழுது விட்டுருக்காங்க. அதாவது இதுக்கு பிறகு பயிர் நடுறோக்கு. மீன் பிடிக்க போய்கொண்டிருக்கோம் பாருங்கள். இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது வயலுக்குள்ளே மீன் பிடிக்க போகிறோம். வயலில் வந்து அந்த சின்ன சின்ன பள்ளமாக இருக்குது தானே, அந்த ஏரியால எல்லாம் நல்ல தண்ணி இருக்கும். அப்போ அந்த இடங்களில் வந்து மீன் பிடிக்க போகிறோம். இன்றைக்கு மீன் கறி தான் சமையல். ஃபுல்லாக வந்து பனை மரம் மரங்கள் தான் இந்த ஏரியா ஃபுல்லாக. இதை வந்து வாய்க்கால் கட்டன்னு சொல்லுவாங்க. ஏனெண்டா வயல் செய்கிற ஏரியா. இந்த ஏரியாக்களில் வந்து வாய்க்கால் கட்டன்னு சொல்லுவாங்க. இந்த வயலில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு கிராமத்தில் வந்து எப்படி இருக்குமோ அதை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அப்படி தான் நம்ம மீன் பிடிச்சி சமைக்க போகிறோம். இங்கே பாருங்க குப்பையை, குப்பையோட இருக்குது. அதாவது குப்பைன்னு என்னென்னா அந்த பனங்கொட்டை அப்படியான குப்பைகள் அதில் கொட்டி விடுங்க, புறக்கி எடுக்கணும்.
தெரிச்சு தெரிச்சு ஓடி.
ஓ கழுறு கழுறு மீச கழுறு மீச கழுறு. ஓ வாரம் வாரம் வாரம். இப்போ அங்கால் சைட்டில் போய் பிடிக்க போகிறோம். ஓ சரி சரி பாருங்க, மீன் துடிக்க துடிக்க மீன், துடிக்க துடிக்க மீன். ஓடி வாங்க, சாப்பிட வாராக்கள் ஓடி வாங்க. சி ஓ ஓஹோ, எப்படி ஏரியான்னு பாருங்க, மீன் பிடிக்கிற ஏரியா. இது வந்து நாகம்பிராம் புத்து. ஒரு ஒரு சைஸையும் பாருங்க, எப்படி சைஸ் உண்டு. சே எப்படி ஏரியா வேற லெவல்ல இருக்கு இந்த இடம் வந்து. வயல்காடு, வயல்காட்டுல மீன். இதான் அத்தாங்கண்டு சொல்கிற, எப்படி புடி விடுது.
இங்கே பிடிச்ச மீனை காட்டல நான். இங்கே பாருங்க, பிடிச்ச மீனை பாருங்க. ஒரு வாளி, ஒரு வாளியில நிரப்புறோமா. இங்கே பாருங்க, நாங்கள் பிடிச்சி வந்த மீனை பங்கு போடுறோமா. வாங்குறாக்கள் வாங்கட்டாம். நம்மட சமையல்கார அக்கா வரப்போகிறாங்க மீண்டும். இங்கே பாருங்க, இது வந்து வெட்டியாச்சு, வெட்டுப்படுது. இங்கே வெட்டுன மீன் இங்கே பாருங்க, எப்படி சின்ன சின்ன மீன் வடிவாக வெட்டி வச்சிருக்கு.
ஏறு கழுத்தி
இது வந்து இது என்னத்துக்கு?
அது கழுவி போட்டு சொல்லுவோமே.
ஆ, கழுவி போட்டு வேறு வேறையா சொல்கிறோம் நாங்கள். பொட்டியான் மீன், கெளுத்தி மீன் பல தரப்பட்ட மீன் வந்து வெட்டுப்படுது. இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வயல் காடண்டா இப்படி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் அறுத்தாச்சு, மீன் ரெடி. இங்கே பாருங்க எப்படி மீன் அதாவது குட்டி குட்டி மீன், இங்கே சின்ன சின்ன மீன், வேறு லெவலில் இருக்கு இந்த டேஸ்ட்.
அது கறி ருசியாக இருக்கிறது.
ம்,
ஒரு ஐஸுக்குள்ளே வச்சு வர மீனெல்லாம் அது பச்சை தண்ணி மாதிரி உப்பும் ஊறுறதில்ல, புளியும் ஊறுறதில்ல. நான் மீன் வெட்டி எடுத்து கழுவி எடுத்துட்டு வந்திருக்கிறேன் சமைக்கிறதுக்கு இடத்துல. ஆனால் இது நல்ல மீன், சின்ன சின்ன மீன், கறி ருசியாக இருக்கும்.
பயங்கர டேஸ்ட்டாக இருக்குமே.
ஓ, நல்ல ருசியாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அது ஐஸுக்குள்ளே வச்சு வர்றது அந்த பெரிய வெட்டு மீன்கள் சாமான்கள் அது நல்லா இருக்கிறதில்ல, அது கூட கறிக்கு. இது வந்து உப்பு புளி எல்லாம் சேர்ந்து நல்லா சமைச்சா கறி நல்லா சம் சாப்பிடலாம் சோறு.
ம், அதே போல் நாங்கள் அங்கால பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெட்டியாக இருக்குது. அதில் வந்து ஒரு ஓலை மட்டையால் வந்து கட்டுறோக்கு இப்படி ஓலை மட்டை கட்டி வடிவா மழை காலத்தில் வந்து ஒரு இப்படி தாவாரம்னு சொல்லுவாங்க, பத்தி இறக்குறேன்னு சொல்லுவாங்க, ஒரு சின்ன பிராந்துன்னு சொல்லுவாங்க. அதை ஒரு ஒரு ஏரியாவை பொறுத்து சொல்லிக் கொள்வாங்க. அப்படி ஒன்று இறக்கி விட்டோம்டா யாராவது மலைக்குள்ளே நனைஞ்சு வந்தாங்கன்னா அவங்க அங்கே தங்குறோக்கு.
சரி, நான் சட்டிக்குள்ளே மீன் எடுத்து கழுவி எடுத்துட்டேன். இதுக்கு அப்புறம் இதுக்குள்ளே போட வேண்டிய பொருள் எல்லாம் போட்டு இந்த வெள்ளைப்பூடு கொஞ்சம் போடு.
என்னென்ன இப்போ தேவை நமக்கு? இப்போ இந்த மீன் கறி வைக்க மீன் என்ன குழம்பு வைக்க போகிறோமா? பெஸ்ட்டாக பெஸ்ட்டாக ஒரு குழம்புனே.
ஓ ஓ ஓ ஓ குழம்பு வச்சதுக்கு பிறகு தான் வேறு கறி சமைக்கிறது.
ஆ ஆ ஆ இது வந்து
சொதி பொரியல் அதுக்கு பிறகு. இப்போ குழம்புக்கு தேவையானது வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் கொஞ்சம், அப்புறம் தக்காளி பழம், அது அப்புறம் கறிவேப்பிலை, உப்பு, அப்புறம் செத்தம் இந்த மிளகாய்த்தூள்.
வெங்காயம், அடுத்து வெள்ளை பூண்டு, ஆ பச்சை மிளகாய், ஆ ஆ ஆ ஆ இது நாங்களே தயாரித்த மிளகாய் தூள்.
ஓ, மிளகாய்த்தூள்.
அதில் கொஞ்சம் தான் எடுத்துருக்கோம், வேண்டாம் நிறைய வேணான்றடியாக கொஞ்சம் எடுத்து வந்தாங்க. வேண்டா உரைப்பு கூட இருக்கவும் கூடாதுன்னு.
ஓ, சமைச்சு சாப்பிட்டுட்டு போயிடுவேன் தானே வீட்டுக்கு.
ஆமாம்.
அப்போ
அடுத்தது தக்காளி பழம் கொண்டு சேர்க்குறீல்னே,
ஓ, தக்காளி பழம் கொஞ்சம் போடுவோம், நல்லா இருக்கும் குழம்புக்கு.
புளிக்கு நல்லா இருக்குமண்ணே. மாங்காய் என்னதுக்கு?
அது வெள்ளைக்கறி சொதிக்கி, அது பொட்டியாக மீன் சொதி வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
மாங்காயும் இது மிளகாயன்னு சொன்னால் நம்மட பீஸ்வன் கொச்சிக்காய் இது.
ஆ
இது வந்து வெள்ளை கொச்சிக்காய், நல்ல உரைப்பு.
உரைப்பு கூட.
ஓ, அதை கொஞ்சம் போடுறோம் குழம்புக்கு, போட்டால் நல்லா இருக்கும்.
ஆ ஆ
தக்காளி பழம் நிறைய நிறைய தேவையில்லை குழம்புக்கெல்லாம். இதெல்லாம் வதக்கி சமைக்க தேவையில்லை இதெல்லாம்.
ஏண்டா ஃப்ரெஷ்ஷான மீன் வேறு, இதுக்கெல்லாம் வந்து உடனே புளியெல்லாம் ஊறிடுமனே.
ஓ, எல்லாம் போட்டு கூட்டி வச்சா அது கறி கொதித்து எல்லாம் அந்த தண்ணி வைக்கிற அளவு வந்து கொதித்து வத்திரணும்.
ஆ ஆ
வத்தினதுக்கு பிறகு இறக்குனா கறி ருசியாக இருக்கும். இது கொறுக்கா,
ஆ ஆ
கொறுக்காயும் போடும். எல்லாத்தையும் போட்டு வச்சா ஊறி பிடிக்கும் அது.
ஆ ஆ
சரி, கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம் அளவு. தேவையான உப்பு. சரி, மிளகாய்த்தூள், தேவையான மிளகாய்த்தூள்.
நம்ம எவ்வளோ எடுக்கோமோ அதுக்கு அளவாக எடுத்தா சரி என்ன?
ஓ, மீன் கொஞ்சம் மீன் தானே, சின்ன மீன்.
ஆமாம் ஆமாம்.
மிளகாய்த்தூள் இதால் ரெண்டு கரண்டியும் கொஞ்சம் போட்டால் போதும்.
Okay okay. ஆனால் பயங்கர டேஸ்ட் இந்த மீன் தெரியுமா? ஓகே.
தோட்டத்துக்குள்ளே கறிவேப்பிலை கொஞ்சம் அது கொதிச்சதுக்கு பிறகு தான் போடுறது.
ஆ சரி சரி.
இப்போ தேங்காய் கொஞ்சம் திரி எடுப்போம்.
அடுத்ததாக வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க என்ன.
ஓ,
நம்ம வந்து இவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தேங்காய் பால்.
குழம்பு கறிக்கு நிறைய தேங்காய் தேவையில்லை, கொஞ்சம் தேங்காய் விட்டால் போதும்.
ம் ஓகே.
என்ன நிறைய பால் விட்டோன்னு சொன்னால் குழம்புக்கு அந்த உரைப்பு அதெல்லாம் இருக்காது.
ஆ இனிப்புத்தன்மை மாதிரி இருக்குமா?
ஓ, மீன் மீன் தானே மரக்கறிக்கு.
ஆமாம்.
ஆனால் கொஞ்சம் தேங்காய் பால் கொஞ்சம் கூட விட்டு தான் குழம்புக்கு சமைக்கணும்.
ஆ ஆ அப்படியே ஒன்று இருக்குனே.
ஓ,
அதாவது பல முறையில் சமைக்கலாம் என்ன, இதுவும் ஒரு முறை தானே.
ஓ
நாங்கள் முதல் வந்து நம்ம எப்படி சமைக்கிற?
அது வந்து எல்லாம் போட்டு வெங்காயம் மிளகாய் கொஞ்சம் இந்த இது என்ன கறிவேப்பிலை சீரகம் வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டு கொஞ்சம் வதக்கிறது.
ஓ வதக்கி எடுக்கிறேனே.
ஓ ஆனால் இது சின்ன மீன் தானே, தேவையில்லை.
வதக்கி போட்டு ஆ இது வந்து இப்படி கூட்டி வைக்கலாமே.
ஓ
ஆ அப்படி அந்த நிறைய முறை இருக்குது. அதாவது பெரிய மீன்களுக்கு வந்து அப்படி சமைச்சா கொஞ்சம் ஓரளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதுகளுக்கெல்லாம் வந்து இப்படியே சமைச்ச மாட்டா அப்படியே ஊறும் உப்பு புளியல் எல்லாம்.
ஓ
மாங்காய் பாருங்க. ஓ
ஆ இனி நான் அடுப்பில் வைக்கப்புறம் எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் வத்தட்டும்.
மண் சட்டி தான் இங்கே இவனே.
ஓ மண் சட்டி தான்.
மண் சட்டி விறகு அடுப்பு, கிராமத்து சமையல்ண்டா இப்படித்தான்.
மண் சட்டியில் சமைச்சா தான் கறி சுவையாக இருக்கிறது. அதுக்காக நாங்கள் மண் சட்டி தான் இங்கே வாங்கி வச்சுருக்குறோம்.
ஆ ஆ ஆ
கறிவேப்பிலை ஆஞ்சிட்டு வாரம் கறிக்கு கொஞ்சம் அது கொதிக்கட்டும்.
சின்ன மரம் போதும் இதுலையா இங்கே.
ம் கொஞ்சம் தண்ணி.
ஆமாம், திருப்பி அங்கே போகணுமே. அங்கே பெரிய மரம் நிற்கிது. அந்த இடத்து பார்த்தீங்களா பெரிய மரம் நிற்கிது. ஆனால் அதில் ஆயிரதை விட இதில் ஆயிருந்தாலே போதும். சின்ன கறி தானே. அடுத்ததாக பொன்னாங்கானி எல்லாம் நிற்கிஞ்சேனே.
பொன்னாங்கண்ணி சொதி வைக்கிறதுக்கு நாட்டுறது.
இங்கே பாருங்க, இஞ்சி பொன்னாங்கானியை எல்லாமே வந்து எடுக்கலாம். இங்கே பாருங்க எப்படி கொதிக்குதுண்டு, கொதிக்குது போல இருக்குது. அந்த ஆவி வருது பார்த்தீங்களா, வேறு லெவலில் நெருப்பு பற்றி கொண்டு இருக்குது. கொஞ்சம் லேட்டாக வந்து திறந்து பார்ப்போம்.
கறி கண்ண கண்ணீரம் தானே கொஞ்சம் வச்சது.
ஓ
நான் திறந்து பார்ப்போம்.
வா,
கொதிக்குது. அது தண்ணி அளவும் வத்தணும். வத்தினா தான் அந்த குழம்பு மீனில் பிரண்டு நல்லா பிடிக்கும்.
எப்படி இருக்குன்னு பாருங்க குழம்பு, பயங்கர டேஸ்டான குழம்பு.
சரி, குழம்பு நல்லா வத்துது தானே.
ஆமாம்,
வத்துனதுக்கு பிறகு கறிவேப்பிலையை கொஞ்சம் போடுவோம்.
ஓகே.
போட்டதுக்கு பிறகு தான் கறி நல்லா மணமும் சுவையுமா இருக்கும்.
ஆமாம்,
போடுவோம் நல்ல பச்சை கறிவேப்பிலை. ஏனென்றால் நான் இப்போ தோட்ட காணிக்குள்ளே சின்ன மரம் தான் கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
வடிவாக இருக்கு பார்க்க பச்சை பச்சன்ட்டு.
ம் காஞ்ச கறிவேப்பிலைண்டா தான் கூட.
ஆமாம்.
எப்படி கொதிக்குதுண்டு பாருங்க. கறி இப்படி தான் கொதிச்சதுக்கு பிறகு தான் இறக்கணும் நல்லா.
ஆ இனி போதும், இனி இறக்கலாம். என்ன திக்காக வந்தது, நல்லா கட்டியாக வந்தது குழம்பு.
ஓ ஓ ஓ இனி இறக்குற குழம்பு தான்.
இனி இறக்கலாம்.
நல்லா கொதிச்சு வத்தி போய்ட்டு இறக்குவோம். குழம்பும் கொஞ்சம் வேணும் தானே, நல்லா பிடிச்சிது.
ஆமாம், இனி இறக்குவோம், இனி இறக்குவோம். பாருங்க இப்போ எப்படி இருக்குண்டு கறி இறக்கியாச்சா.
மீன் குழம்பெல்லாம் குழம்பு வத்திட்டு.
இனி சாப்பிட்றான். TMF நம்ம வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளலாம். இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்றதை வந்து சாப்பிட்டு பார்ப்போம். சரியா?
புட்டியா மீன் பொரியலும் எல்லா மீன் குழம்பும் சாப்பிட்டு பாருங்கள் மகன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
இங்கே பாருங்க. ஓகே, நன்றி நன்றி. பெஸ்ட்டாக இங்கே பாருங்க, இந்த மீனை சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கும் போல இந்த மீன்.
சாப்பிட்டு பார்த்து எல்லாரையும் கூப்பிடுங்க சாப்பிட்றதுக்கு,
ம் ம்
மதிய நேர சாப்பாட்டுக்கு.
வேறு லெவல் மீன் ஒன்று சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு.
ம் நல்லா இருக்கும்.
வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் பொரியல் உண்டு சமைக்கிறா, சாப்பிட்டு பார்க்கணும் மீன்.
சமைக்கிறோம் நான். சாப்பிட்டு பார்த்து சரி வரா, நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
ம் அந்த மாதிரி இருக்குது. மதிய நேர சாப்பாட்டுக்கு வர நீங்கள் கண்டிப்பாக வரலாம். பூனொண்டு வந்து நின்று கத்துது, அதையும் கொடுப்போம். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னொரு வீடியோ, ஒரு சுவாரஸ்யமான வீடியோவாக நாங்கள் வந்து போடுறோம்.
பாய் பாய்.
பாய்.